நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNEB சார்பாக ஒரு புதிய ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன நோட்டிஃபிகேஷன்னா, கள உதவியாளர் பணிக்கு தான் அவங்க புதியதாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து எழுத்துத் தேர்வு உண்டு நண்பர்களே. 2 தாள் உள்ளடக்கிய ஒரு எழுத்துத் தேர்வு. இந்த எழுத்துத் தேர்வு யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது TNPSC சார்பில் தான் நடத்த போகிறாங்க. இதற்கான எழுத்துத் தேர்வு வருகின்ற நவம்பர் 16ஆம் தேதி வந்து நடக்க போகுதுங்க. மொத்த காலி பணியிடம் 1794ங்க. கல்வி தகுதி மின் பணியாளர், கம்பியால், மின்னியல் தொழில் பிரிவில் தேசிய தொழில் சான்றிதழ் அல்லது தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது BC MBC 34, SC ST 37, முன்னாள் இராணுவத்தினர் 55, கணவனை இழந்த பெண்கள் 37, இதர பிரிவினர் 32. நண்பர்களே, இதற்கான விண்ணப்பம் ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். www.tnpcexam.in என்ற வெப்சைட்டில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பம் தொடங்கின நாள் வந்து பார்த்தோன்னா 3/9/2025 தொடங்கிடுச்சிங்க. விண்ணப்பம் முடியும் நாள் வந்து பார்த்தோன்னா 2/10/2025ங்க. திருத்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அக்டோபர் 6 முதல் அக்டோபர் 8 வரை திருத்தம் செஞ்சுக்கலாங்க. இதற்கான சம்பளம் 18,800லேருந்து 59,900 வரைக்கும் சேலரி வந்து வாங்கிக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் உடல் தகுதி சான்றிதழை பணி நியமன அலுவலரிடம் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்வு வந்து பார்த்தோன்னா கணினி வழி தேர்வு, போதிய தமிழ் அறிவு வந்து பெற்றிருக்கணும். தாள் 1 மற்றும் தாள் 2 கலந்து கொள்வது கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா www.tnpcexam.in. தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.